இதுவரை விரய சனியாக இருந்த சனி பகவான் இந்த வருடம், அதாவது பங்குனி மாதம் நடந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். ஆக வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் குருவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம் என்று மூன்று ராசிகளை சஞ்சாரம் செய்கிறார்கள். அதில் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமான ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக ஆங்கிலப்படி பார்த்தால் 18/10/2025 முதல் 5/12/2025 வரை நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. உங்கள் கண்ணுக்கு தெரியாமலே உங்கள் உடலிலே வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியாமலே உங்கள் உடலிலே சிறு சிறு கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை அவசியம் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது சிலருக்கு கெட்ட சொப்பனங்கள் அடிக்கடி வரும். அந்த சொப்பனங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்ல நீதிமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது.